நமஸ்காரம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தற்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்கழி மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான, தொழில் வளர்ச்சியில் ரொம்ப சிறப்பான ஒரு காலமாக இது எந்த ராசிகளுக்கு அமையும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். மார்கழி மாத ராசி பலன்களாக நாம் பார்க்கக்கூடிய வேண்டியது சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் மார்கழி மாதம். எப்போவுமே மாதம் ஒரு முறை ராசி கட்டத்தை மாறக்கூடியவர் சூரிய பகவான். அந்த வகையில் காலபுருஷ தத்துவத்திற்கு 9ஆம் வீடான தனுசு ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலம் ஆன்மீகத்துக்குரிய காலமாக இருக்குது. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த சூரிய பகவான் தனுசுல சஞ்சாரம் செய்யும்போது மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் 5ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் வீட்டுக்கு மாறும்போது அவங்க நல்ல அதிர்ஷ்டமும் பண வருவாயும் அவங்களுக்கு கிடைக்கும். இது பண வருவாய் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக அவங்க கோவில்களுக்கு அல்லது டூரு இந்த மாதிரி செல்ல வேண்டிய ஒரு அவங்க போட்டிருந்த பிளான் தற்போது அதை நிறைவேற்றுவாங்க. தொழில்லையும் மற்றபடி வியாபாரத்திலையும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த அளவு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வழிகளில் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி செய்வீங்க. தந்தையோட ஆதரவு உங்களுக்கு, தந்தையோட ஆலோசனை நீங்கள் இந்த சமயத்தில் ஏற்றுக்கொண்டு நீங்கள் நடப்பீங்க. அது ஒரு நல்ல வெற்றியாகவும் உங்களுக்கு அமையும். அதே போல் வீடு, நிலம் இது போன்ற சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது இரண்டாவதாக மிதுன ராசிக்காரர்களுக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் 7ஆம் வீட்டுக்குள்ள போய் இருந்து உங்களோட ராசியை 7ஆம் பார்வையாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வாரம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நல்ல கோபம் அதிகரிக்கும். ரொம்ப வேகமாக செயல்படுவீங்க. நல்ல தைரியம் அதிகரிக்கும். வேலை செய்கிற இடத்துல நல்ல பேர் வாங்குவீங்க. வாழ்க்கை துணை உங்கள் மேலே ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. உங்களோட வேலைகளோட நிமித்தமாக நீங்கள் நல்ல பெயர் வாங்குவீங்க. பண வருவாய் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு பலன்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அடுத்தது சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசியோட அதிபதியான சூரிய பகவான் அவங்க ராசியிலிருந்து 5ஆம் இடமான தனுசு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும்போது உங்களோட பணம் சம்பாதிக்கிற முயற்சி வெற்றி கிடைக்கும். அது நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்க, உடன் பிறந்தவர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். அதோட உங்களுக்கு இருந்த உடல்நல பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும். வாழ்க்கை துணையோட நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை வரும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் தீரும். இந்த வருட ஆரம்பம் வந்து உங்களுக்கு அடுத்த வருட ஆரம்பம் வந்து உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் எதிர்நோக்கி காத்திருப்பீங்க. புதிய தொழில்களுக்கு எதிர்நோக்கி அதையும் வந்து எப்படி அமைய போகுதுன்னு ரொம்ப ஆர்வமாக எதிர்நோக்கி நீங்கள் காத்துக்கிட்டு இருக்க சூழ்நிலை வரும். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு 11ஆம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் தற்போது 3ஆம் வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு லாப அதிபதி. 3ஆம் இடத்துல சூரியன் போகிறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் இதுவரை பார்த்துட்டு இருந்த வேலையில் இருந்த ரொம்ப ஹார்டாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தது சற்று குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே ரொம்ப உற்சாகத்தோடு நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதே போல் உங்களுக்கு பண வருவாய் வந்து நல்ல வலுவாக இருக்கும். சொந்த வியாபாரத்தில் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் நீங்கள் வந்து இப்போ தொழிலில் வந்து நல்ல ஃபுல்லாக நல்ல உயரத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். சமூகத்தில் நல்ல மரியாதை கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கோட நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அவங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மனதில் நல்ல மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசியிலே வர்றது உங்களுக்கு பல விதத்தில் அதிர்ஷ்டமும் வலிமையும் கிடைக்கும். ஒவ்வொரு காரியங்களையும் ரொம்ப லேசாக செஞ்சு முடிப்பீங்க. வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலை வந்து மாறும். புது புது விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். சிலரோட சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். வியாபாரத்தில் நம்பிக்கையும் வளர்ச்சியும் இருக்கும். திருமணத்தில் வந்து வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். புதியதாக திருமணத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து தற்போது திருமணத்துக்கான சூழ்நிலை வரும். அதற்கான பேச்சு வார்த்தைகள்லாம் ஆரம்பமாகும். உடல் நலம் சீராக இருக்கும். அடுத்தது கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களோட 7ஆம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் வரும்போது உங்களுக்கு வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்களில் லாபம் கிடைக்கும். அவங்க மூலமாக அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வேலைகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். வேலை வந்து உயர் பதவிக்கு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உயர் பதவிகள் வரும். பண வருவாய் வந்து நல்ல லாபகரமாக அமையும். அதோட கும்பராசிக்காரர்களுக்கு உங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதுலேயும் இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் எங்கேயும் போய் பேசும்போது இருந்த தடைகள்லாம் மீறி உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தொட்டதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லதாக மாறக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு நேரமாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆகவே இதான் நண்பர்களே, தற்போது நாம் இந்த எந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்த மாதிரி எந்த ராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமில்லாத சூழ்நிலையாக இருக்குது, பாதகமாக இருக்குது மார்கழி மாதத்தில் அப்படிங்கிறதையும் நாம் ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். நீங்கள் அதையும் பாருங்கள். மிக்க நன்றி.